இளைஞர்கள் வேலை இல்லாமல் சும்மாவே இருக்கிறாங்க, வேலை பார்க்கவே விரும்புறது இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. அது அதில் முழுசாக ஏற்புடையது இல்லை இந்த கருத்து. ஏன்னா இளைஞர்கள் பெரும்பாலான பேர் நல்லா வேலை பார்க்குறாங்க, எந்த வேலை கொடுத்தாலும் செய்யறதுக்கு தயாராகவும் இருக்கிறாங்க, செஞ்சுக்கிட்டே இருக்கிறாங்க. அதில் ஒரு ஐம்பது சதவீதமான இளைஞர்கள் வந்து எந்த வேலைக்கும் போகிறது இல்லை. போகிறது இல்லை அப்படின்னா அவங்களுக்கு தகுதிக்கு ஏற்ற ஒரு வேலை கிடைக்கல அப்படின்னு சொல்கிறாங்க. தகுதிக்கு ஏற்ற வேலை அப்படிங்கிறது ஒன்று இருக்குது, அது இல்லைன்னு இல்லை. ஆனால் வேலையில் சின்ன வேலை பெரிய வேலை அப்படின்னு சொல்லி எந்த ஒரு வேலையுமே கிடையாது. வேலை அது வேலை தான். நீங்கள் சின்ன வேலையை கற்றுக்கிறதுக்கு உங்கள் மனசு வரலை அப்படின்னா, ஒரு சின்ன வேலையை செய்யறதுக்கு உங்கள் மனசு வரலை அப்படின்னா, நீங்கள் பெரிய வேலையை எப்படி ஈடுபாட்டோடு செய்ய முடியும்? எந்த ஒன்றும் நம்ம செய்யறதுக்கு தயாராக இருக்கணும். சட்டத்துக்கு புறம்பான தொழில்கள் செய்யக்கூடாது, அவ்வளவுதான். நம்ம இந்திய அரசுக்குன்னு ஒரு சில சட்டத்திட்டத்துக்கு புறம்பான தொழில்கள் இருக்குது, அந்த தொழில்களை செய்யக்கூடாது. மற்ற எந்த தொழிலாக இருந்தாலும் நம்ம தாராளமாக இறங்கி செய்யலாம், இறங்கி செய்யணும். அதுதான் நம்மளுடைய முக்கியமான ஒரு வேண்டுகோள். நீங்கள் ஒரு சின்ன ஒரு வேலையை செய்ய ஆரம்பிச்சீங்க அப்படின்னா அதிலிருந்து நீங்கள் ஆயிரம் விஷயங்களை கற்றுக்கிறலாம். வேலை செய்யும்போது அதில் ஒரு சில அனுபவங்கள் கிடைக்கும். அந்த அனுபவங்கள் ரொம்ப முக்கியம். அதே மாதிரி சிந்தனையில் மாற்றம் ஏற்படும். நம்ம சும்மா இருந்து யூடியூப்பு, ஃபேஸ்புக்கு, வாட்ஸ்அப்பு இதில் பார்த்துக்கிட்டு எதையோ ஒன்று நம்முடைய மூளைக்குள்ளே திணிச்சுக்கிட்டு இருக்கிறதுக்கு பதிலாக நம்மளுடைய கவனத்தை வேலையில் செலுத்தும் போது நம்முடைய மனம் ஆறுதல் படும். ஏதோ ஒரு வகையில் ஒரு பொருள் ஈட்டல் இருக்கும். அடுத்தடுத்து உங்களுக்கு எந்த ஒரு வாய்ப்புகள் கிடைச்சாலும் அதை சரியாக பயன்படுத்துவீங்க. ஒரு சரி ஒருத்தர் சரியாக அவருடைய வேலையை பயன்படுத்திக்கிட்டு போனார் அப்படின்னா அவர் நினச்ச காரியத்தை, நினச்ச இலக்கை அவரால் அடைய முடியும். ஹிந்திக்காரங்கெல்லாம் வந்துட்டாங்க, ஹிந்திக்காரங்கெல்லாம் Tamilnadu ட்டில் வந்துட்டாங்க அப்படின்னு சொல்லி பேச்சு எடுபடுது, பேசிக்கிட்டு இருக்கோம், நம்மளும் பார்த்துக்கிட்டு இருக்கோம். எல்லா இடத்துலையுமே அவங்க வந்து நிறைஞ்சிட்டாங்க. ஆனால் ஏன் அவங்க இங்கே வராங்க அப்படின்னா, யூபி, பீகார் அந்த பகுதியெல்லாம் வந்து அவங்களுக்கு நான் வேலை செய்யறதுக்கு தயாராக இருப்பாங்க. ஆனால் இங்கே வாய்ப்புகள் இல்லை. Tamilnadu ட்டில் வாய்ப்புகள் கொட்டி கிடக்குது. நீங்களே வேலை செய்யலாம். இந்திய அரசு, தமிழக அரசு நமக்கு நிறைய வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுத்துருக்குது. இப்போ நீங்கள் இப்போ கிராமத்தில் இருக்கிறவங்க எடுத்துக்கங்களேன், ஒரு ஆடு பண்ணை வைக்கணுமா, இல்லை கோழி பண்ணை வைக்கணுமா, மாட்டு பண்ணை வைக்கணுமா, அது எல்லாத்துக்கும் மானியங்கள் கொடுக்குது. இன்னொன்று, கோழி வளர்க்குறதுக்கெல்லாம் நீங்கள் வந்து பெருசாக உங்களுக்கு எது வேணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. அஞ்சு கோழியை வாங்கி விட்டால் போதும். ஆயிரம் ரூபாய்க்கு ரெண்டு கோழியை வாங்கி விட்டால் போதும். ஒரு வருஷம் நீங்கள் சும்மா தான் இருப்பீங்க. ஒரு வருஷம் நீங்கள் சும்மா இருக்கும்போது சாப்பிட்டுக்கிட்டு இருக்கும்போது அந்த உங்களுடைய சாப்பாட்டு உணவுகளை மட்டும் போட்டாலே போதும். அதுவே வயல்காட்டில் மேய்ஞ்சிட்டு வந்துட்டு அது பாட்டு கிடக்கும். ஒரு வருஷம் அதை பக்குவமாக நீங்கள் பார்க்கணும். பார்த்தீங்க அப்படின்னா அதுவே இருபது கோழியாக மாறிடும். இது செய்யறதுக்கு வந்து மனசு வேணும். நான் செஞ்சால் பெருசாக ஐநூறு கோழியை போட்டு தான் செய்வேன், எனக்கு இவ்வளவு முதலீடு வேணும், எனக்கு இவ்வளவு என்னென்ன பொருள்லாம் வேணும், இதுக்கு இவ்வளவு இடம் வேணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா அது தவறான ஒன்று. சிறு என்ன செய்யணும்னு நினைக்கிறோமோ அதை சிறுசாக செய்யலை அப்படின்னா நீங்கள் பெருசாக இருக்கும்போது எப்படி செய்வீங்க?
நம்மளால் செய்ய முடியாதுல்ல. அதில் நிறைய தவறு வரும். அதனால் பொருளாதார இழப்பு ஏற்படும், வருமானம் பாதிக்கப்படும், இதெல்லாம் இருக்குது, ஆனால் என்னிட்ட பொருளாதாரம் இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ உள்ள காலகட்டத்தில் நம்மக்கிட்ட ஒரு சரியான ஒரு ஐடியா இருந்துச்சு அப்படின்னா அதில் முதலீடு செய்வதற்கு பல பேர் இருக்கிறாங்க. பல பேர் காசு வச்சுக்கிட்டு முதலீடு செய்வதற்கு தயாராக இருக்கிறாங்க. ஆனால் நம்மக்கிட்ட சரியான திறமை இல்லை, இல்லாட்டா ஐடியா இருந்து அதை வெளிக்காட்ட தெரியலை. எப்படி வெளிக்காட்டுறது? இப்போ இப்போ ஒரு பாட்டு பாடுறோம், இல்லை நடனம் ஆடுறோம், எனக்கு நல்லா நடனம் ஆட தெரியும், எனக்கு நல்லா பாட்டு பாட தெரியும் அப்படின்னா அதை வந்து ஒரு கேமரா முன்னாடி ஒரு லைட்டை போட்டு பாடி அந்த பாட்டை வந்து வெளி உலகத்துக்கு காட்டணும். எனக்கு இந்த திறமை இருக்குது அப்படின்னு காட்டணும். அப்போ தான் மற்றவங்க உங்களுக்கு ஆதரவு தெரிவிக்கிறதும் அதை நல்லா இருக்குது நல்லா இல்லைன்னு சொல்லுறதும் அங்கே தான் நமக்கு தெரியும். வெறுமனே எனக்கு எல்லாம் நல்லா தெரியும், நான் நல்லா பாடுவேன், நான் நல்லா ஆடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு இருட்டு ரூமுக்குள்ளே ஒரு கேமராவும் இல்லாமல் ஒரு மைக்கும் இல்லாமல் உட்காந்துக்கிட்டு பாடவோ ஆடவோ செஞ்சால் அது யாருக்குமே தெரியாது. நம்ம நம்மளுடைய திறமையை வெளி உலகத்துக்கு காட்டணும். உங்களுடைய திட்டம் இது, என்னுடைய திட்டம் இது, இதை நான் இப்படி செயல்படுத்த போகிறேன் அப்படிங்கிறத நீங்கள் வெளிப்படுத்தணும். அதை செயல் திட்டமாக உருவாக்கி வங்கியில் கொடுத்து நம்ம கடன் வாங்கலாம். வங்கியில் கடன் கொடுக்கல அப்படின்னா அவங்க புரிகிறது மாதிரி உங்களுக்கு சொல்ல தெரியலை, அதை எப்படி அவங்க சொல் புரியுறது மாதிரி சொல்ல வைக்கிறது, அதுக்கான திறமையை வளர்த்துக்குங்க. இப்போ நம்ம ஒருத்தர் போய் பேசுகிறோம் அப்படின்னா அவங்க பேச அவங்களுக்கு நம்ம பேசுறது புரியலை அப்படின்னா அது அவங்க மேலே தப்பு கிடையாது. அவங்க புரியுறது மாதிரி நம்மளுக்கு சொல்ல தெரியலை, நம்ம எப்படி சொல்லறது? நம்ம பக்கம் இருக்கிற குறையை கண்டுபிடிச்சு அதை மாற்றணும் அப்படின்னம்னா நம்ம சரியான பாதையில் போகலாம். வெற்றி நம்மை தேடி வரும். பிடிச்சிருந்தா Subscribe பண்ணுங்கள், பின்தொடருங்க, லைக் பண்ணுங்கள். நன்று நினைத்து எல்லோரும் வாழ்க இசைந்து.